என்ன மேட்சியா, வேற லெவல் ப்ரோ மேட்ச் என்று தாங்க சொல்லணும். அதாவது யூஎஸ்ஏவோட இந்தியா அடுத்த மேட்ச் ஓகேவா, அதாவது ஜூன் பன்னெண்டு, அதாவது டுமாரோங்க, அப்படி புரிஞ்சுக்கோங்க. அவங்க சொந்த ஊரில் நடைபெற உள்ளது. யூஎஸ்ஏ வந்துட்டு எப்படின்னா, யூஎஸ்ஏனா அமெரிக்கா, அமெரிக்கானே சொல்லிடுறேன், அப்போதான் எல்லாருக்குமே ஆல் ஓவர் புரியுங்க. அமெரிக்கா டீம் என்ன மெத்தடில் போகிறாங்கன்னா, அதாவது அந்த டீமில் வந்துட்டு இந்தியன் பிளேயர் இருக்காங்க, நியூசிலாந்து பிளேயர் இருக்காங்க, இப்படி ஏகப்பட்ட டீமில் அங்கங்கே இருந்து ஒவ்வொரு டீம் பிளேயர்கள் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்காம அந்த டீமில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். கோரி ஆண்டர்சன் இருக்காரு, நியூசிலாந்து பிளேயர், அதனால தான் அந்த டீம் வந்துட்டு சைன் பண்றாங்க. குறிப்பா அவங்க ஓன் கிரவுண்ட்ல மோதுறாங்க. அதனால தான் பங்களாதேஷை டி டுவெண்ட்டி சீரிஸ் பீட் பண்ணியிருக்காங்க அவங்க சொந்த மண்ணில். அண்ட் மிகப்பெரிய டீம் யாருங்க, பாகிஸ்தானை தூணு துப்பி விட்டுருக்காங்க. அப்படி ஒரு டீமோட தான் நம்ம சந்திக்கிறோம். ஓகே ப்ரோ, நம்ம தான் சூப்பர் எயிட் குவாலிஃபைடு ஆயிட்டோமே, இந்த மேட்ச் முக்கியமானு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு முதல் பிளேஸில் இருந்தோம்னா சூப்பர் எயிட்டில் நமக்கு ஒரு என்ன சொல்றதுங்க, ஃபேவரான டீம், சாதகமான டீம் வரும். அவங்களோட மோதி செமிஃபைனல் போகலாம். இதுதான் தியரி ஓகேவா. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அந்த மேட்சோட இம்பார்ட்டன்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த நிலையில் நியூயார்க் ஆடுகளம், அதாவது இந்த டி டுவெண்ட்டி world cup நடக்குது பாத்தீங்களா, ஆடுகளம், இது ஆடுகளமா ஆட வெற்ற களமான்னு தெரியலங்க. அதாவது ஆடு வந்துட்டு பேட்ஸ்மேனா இருக்காங்க, அந்த அருவா வந்துட்டு பவுலரா இருக்காங்க. நீங்க நானு, ஏன் நம்ம ஜோசிய ஜோசியக்காரர் ஞானி இருக்கார் பார்த்தீங்களா, அவருமே சீமர்ஸ் தாங்க. அவர் வந்து பவுலிங் போட்டாலும் மிகப்பெரிய லெவலில் விக்கெட் விழும் என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்ஸ்மேன் மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஓகேவா. இங்க வந்துட்டு சர்வே பண்றது பேட்ஸ்மேன்கள் மிகப்பெரிய கடினங்க. நம்ம பெரிய ஸ்கோர்லாம் நம்ம எட்ட முடியாது ஓகேவா. நீண்ட லாங் வேற கிரவுண்டு, அதுதான் இங்கே பிரச்சனையே. நியூயார்க்கில் வந்துட்டு ஏதோ செட் பண்ண தெரியாம செட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த தளபதி சொல்லுவார் இல்லையா, பூக்கடையில் வேலை பார்க்குறவனை பட்டாசு கடையில் வேலைக்கு விட்டோம்னா என்ன நிலைமை பட்டாசுக்கு ஏற்படுமோ அந்த நிலைமை தாங்க இந்த அமெரிக்காக்காரங்களை இந்த விக்கெட்டை செட் பண்ண சொல்லி, விக்கெட்னா பிச்சு நீங்கள் புரிஞ்சுக்குங்க, திரும்ப திரும்ப சொல்ல வேணாம், அந்த மாதிரி செட் பண்ணி தொலைஞ்சிட்டாங்க. ஆட தெரியாது அவனுக்கு தெருக்கோணல் மாதிரி. ஓகே, இந்த நிலையில் இந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா யூஎஸ்ஏவே வாண்டடா வார்ம் அப் மேட்ச் கேட்டிருக்காங்க இந்தியாவோட. யூஎஸ்ஏ தான் முதல் பேட் பண்ணாங்க. பும்ரா தாங்க, அதாவது ஆணிவேர் என்றே சொல்லலாம். ஒரு மாட்டு வண்டிக்கு அச்சாணின்னு சொல்லுவாங்க இல்லையா, குதிரை வண்டிக்கு, அந்த மாதிரி அச்சாணி அவர் தாங்க ஏழு விக்கெட் எடுத்தாரு. யூஎஸ்ஏவை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை நம்ம இந்தியா வென்று விட்டது என்றே சொல்லலாம். ஒத்தாள்னால நம்ம பும்ரா தான் ஏழு விக்கெட் எடுத்தாரு. ஆனாலுமே அவங்க விட்டு கொடுக்கலங்க. கோரி ஆண்டர்சன்லாம் பதிமூணு பந்தில் ஃபிஃப்டி. அண்ட் யூஎஸ்ஏ பேட்ஸ்மேன்கள் மரண காட்டானா இருக்காங்க. அந்த நீல கிரவுண்ட்லேயே சிக்ஸர் நீளமா அடிக்கிறாங்கன்னு வைங்களேன். ஒன் நூற்றி நாற்பது ரன் ஸ்கோர் பண்ணாங்க. பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க. Rohit Sharma அண்ட் jaiswal தொடக்க வீரர் இறங்கினாங்க. ஏன்னா டூபே வந்துட்டு டூப்ளிகேட்டாக இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு பதிலாக jaiswal வந்துட்டு இறங்கினாரு. இதே வார்ம் அப் மேட்ச்ல Sanju Samson இறங்கினாங்க. இவங்க ரெண்டு பேர் தாங்க யூஎஸ்ஏவுக்கு எதிராக இந்திய மானத்தை காத்தார்கள் என்றே சொல்லலாம். ஸ்டேபிளான விக்கெட் விழுகுது, சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்றாங்க. ஏன்னா ரிஷப் பண்ட் வந்துட்டு இந்த மேட்ச்ல ப்ளே பண்ணேன்னு வைங்களேன், பயிற்சி ஆட்டம் என்பதால். ஏன்னா அவர் பக்காவான பக்காவான ஃபார்ம்ல இருக்காரு. டக்கு டக்குன்னு மிடில் விக்கெட் போக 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 அண்ட் Rohit Sharma, virat kohli எல்லாம் அவுட்டுங்க. ஆனால் jaiswal வந்துட்டு பதினெட்டு பந்தில் ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணாரு. அட் சேம் டைம் அதுக்கப்புறம் அவரும் அவுட், அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய லெவலில் சர்க்கிள் ஆயிருச்சுங்க. ஆறு பந்தில் பதினோரு ரன் அடிக்கணும். Sanju Samson இறங்கினாருங்க. Sanju Samson வந்துட்டு அவருமே அங்கிட்டு டெய்லண்டர் பேட்ஸ்மேன் தான், ஒரு விக்கெட் தான் இருக்கு. இவரே கடைசி ஓவர் வர ஸ்ட்ரைக் பண்ணி அதாவது மேட்சை டை பண்ணி விட்டுட்டாரு. ஓகேவா, டை பண்ணோம்னா சூப்பர் ஓவரில் சஞ்சும் ஜெய்ஸ்வாலும் இறங்கினாங்க. நம்ம இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு ஒரு ஓவரில் பதினெட்டு ரன் அடிச்சிருந்தாங்கன்னு வைங்களா. ஜெய்ஸ்வால் ஒரு சிக்ஸர், Sanju Samson ஒரு சிக்ஸர் அண்டு ஒரு பவுண்டரி, ஒரு டூ ரன் அடிச்சாங்கன்னு வைங்களேன். அடுத்து சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பும்ரா எப்படி பண்ணுவார்னு தெரியும், பிணைஞ்சு விட்டார் என்று சொல்லலாம். புரட்டி எடுத்துட்டார் யூஎஸ்ஏவை. ஒன்பது ரன்ல அவங்க சோலி முடிச்சிட்டாங்க. சூப்பர் ஓவரில் அதுக்கு மேலே அடிக்க முடியல. இந்தியா பிரம்மாண்டமாக வின் பண்ணிட்டாங்க. அதாவது யாராலேன்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணணும், யாரை வெளியே உட்கார வச்சாங்களோ இந்திய டீம் அவங்க தான் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க யூஎஸ்ஏ யூஎஸ்ஏவுக்கு எதிராக. ஜெய்ஸ்வால் அண்டு Sanju Samson இவங்க ரெண்டு பேர்ல யாருக்காக தான் ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்? டூபேவுக்கு பதிலாக யாருக்கு வாய்ப்பு கொடுத்தா பெஸ்ட்டாக பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? T twenty world cup survey பண்றவரை உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.